உள்துறை அமைச்சரும் தலைமை அமைச்சரும் தமிழ்நாட்டிற்கு வந்து ஆணவத்தோடும் அகந்தையோடும் அகண்டையோடும் திராவிட இயக்கத்தை தகர்ப்போம் திராவிட முன்னேற்ற கழகத்தை துணை தேர்வோம் என்று பேசிவிட்டு போயிருக்கிறார்கள் நான் உள்துறை அமைச்சருக்கு சொல்வேன் ரத்தத்தால் கண்ணீரால் வியர்மையால் எழுபத்தைந்து ஆண்டுகளாக

வள்ளுவர் கோட்டத்தை நிர்மாணித்தவரும் உள்ளத்தால் நான் ஒரு கம்யூனிஸ்ட் என்று பிரகடனம் செய்தவருமான முத்தமிழ் அறிஞரின் புதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக திராவிட மாடல் ஆட்சியை எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னரும் தொடர இருக்கின்ற சகோதரர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு நிறைவு தலைவர் தமிழ்நாடு மாநில செயலாளர் தோழர் வீரபாண்டியன் அவர்களே திராவிடர் கழகத்தின் தலைவர் அதன் மாணவிகு வீரமணி அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் ராஜா அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னோடிகளே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அரசியல் கட்சிகளின் மதிப்பிற்குரிய தலைவர்களே அன்பு சகோதரிகளே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வலிமிகு படை வீரர்களாக திகழ்கிற தோழர்களே செய்தியாளர்களே வணக்கம் அல்ல அல்ல அறிந்திருக்கிறேன் சத்தியமாய் ஜனசக்தி ஜனசக்தி அது ஜனங்களின் சக்தி விடுதலை போரில் வீழ்ந்த மலரே துடிக்கும் ரத்தம் பேசட்டும் துணிந்த நெஞ்சம் நிபிரட்டும் உழைக்கும் மர்க்கம் சேரட்டும் உலகம் உடமை ஆகட்டும் என்ற பாட்டு அடிகளை ஏந்திய கொடி வார்கா நதிக்கரையில் மாகாடி பராசக்தி கடைக்கன் வைத்தால் ஆகாது அணை விழுந்தான் ஜாஜ்கண்டன் என்ற மாபோதை நெறிவது புரட்சியின் போது தூக்கப்பட்ட கொடியாக மஞ்சள் நதிக்கரையில் மாவோ நடத்திய படை ஏந்திய கொடியாக நதிக்கரையில் வேட்டாம் புரட்சியை வென்றெடுத்த வேட்காவிகள் ஏந்திய கொடியாக செம்படி ஏந்திருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு நிறைவுலா நிகழ்ச்சியில் ஒரே நிகழ்த்த வாய்ப்பளித்தவைக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர் சண்முகம் தெரிவித்ததைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் நாள் எம் என் ராய் அவர்கள் சந்தித்துவிட்டு காஸ்கண்ட் நகரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கார்வை விதைத்தவர் என்பதும் ஐந்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து தொழிலாளர்கள் நிரம்பிய கான்பூர் நகரில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற்ற முதலாவது அந்த கம்யூனிஸ்ட் பாராட்டுக்கு சிந்தனை சிற்பி சிங்காரவேரர் படமையற்றார் என்பதும் சில ஆண்டுகளுக்குள்ளாகவே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் கம்யூனிஸ்டுகளை வேட்டையாட தொடங்கி முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி எட்டு வரை தடை விதித்திருந்த அந்த காலத்திலும் பாசிச எதிர்ப்பு மக்கள் இயக்கத்தை நடத்தி மீரட் சன் வழக்கில் எண்ணற்றவர்கள் கைது செய்யப்பட்டு கூண்டில் நிறுத்தப்பட்டு மூன்று மாதம் முதல் இருபது ஆண்டுகள் வரை சேகண்டை இருந்த செயலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மதுரை மாநகரில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் கிடை ஒன்பது உறுப்பினர்களை கொண்டு தொடங்கப்பட்டது அந்த பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே கொடிய அடக்குமுறை முப்பத்தி ஐந்து முப்பத்தி எட்டு வரை தடை செய்யப்பட்ட இயக்கம் அதற்கு பின்னர் மிருகத்தரமான அடக்குமுறையை கம்யூனிஸ்ட் தோழர்கள் சந்திக்க நேர்ந்தது ரத்தம் சிந்தினர் உயிர்களை தந்தனர் மதுரை மாசேட்டும் என்று அழைக்கப்பட்ட மனதாரம் புரட்சி கீழம் இசைத்தராறு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை கட்டிக்காட்ட தீரன் என்பதால் காவல் துறை வீசி தேடியது கண்டேரத்திலேயே சுட்டுக் கொள்ள வேண்டும் என்றும் முடிவெடுத்ததே இந்த வைத்தியராக இயரும் மனவாரவனுடைய தாயாரிடம் சென்று குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து விலகிக் விரகிக் கொள்கிறேன் என்று எழுதி வாங்கி வாருங்கள் என சொல்ல அன்னையிடம் தாயே என்னை மன்னித்து விடுங்கள் உங்கள் வேண்டுகோளை நான் ஏற்க முடியாது நான் செக்கோக்காவிலே கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்த ஜூலியஸ் நிறுத்தப்பட்டானே அவன் சித்திரவனை செய்யப்பட்டு பற்கள் உடைக்கப்பட்டு தாடை எலும்பு முடிக்கப்பட்டு உடம்பெங்கும் ரத்த விழார்களாக குருவியை கொட்டிய நிலையிலும் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி கைது செய்து கொண்டு போய் சிறைச்சாலையிலே அடைத்தார்கள் சென்ற அந்த சிறையில் அவ்வளவு கொடுமைகளை தாங்கியிருந்தும் அவன் கவிஞன் பதினான்கு வயதில் கற்றுவதை தெரிந்தவன் சின்னஞ்சு குறிப்புகளாக மூணு எழுதிவந்தான் முதலாளர் எழுதினார் நாற்பத்தி மூணு இருபத்தி ஐந்தாம் தேதி அங்கே இருந்த கோர்ட் அன்றைக்கு அவனுக்கு மரண தண்டனை விதித்தது செப்டம்பர் எட்டாம் தேதி தூக்கிலிடப்பட்டான் அவனது குறிப்புகளை நான் படித்திருக்கிறேன் தாயே அதுபோல சாக விரும்புகிறேன் ஏற்க முடியாது என்று சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அனந்தராமன் என்ற சிஐடி இன்ஸ்பெக்டர் மனவாதனின் மார்புக்கிணராக ரிவால்வரை நீட்டி சுட்ட போது வாய்ந்து ரத்தம் கொட்டிய நிலையில் கம்யூனிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத் என்று கோரியவாறு அவன் மடிந்தார் அவனுக்கு உச்ச பாடமாக திகழ்ந்த மாடி அவன் வேட்டையாடப்பட்டு பொன்னம்பலம் என்ற இன்ஸ்பெக்டர் அதே போல நெஞ்சுக்கிறாராக துப்பாக்கி ஏறி சுட்ட அவனும் கம்யூனிஸ்ட் கட்சி சிந்தாவான் என்று கூறித்தான் அவனும் மடிந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாற்பத்தி ஆறில் மதுரை சதிவழக்கு புனையப்பட்டது கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கிய மூதாதையர்கள் எஸ் காங்கே சிங்காரம் அகமது அவர்கள் அவர்கள் இருந்த போதிலும் ராமமூர்த்தி தோழர் சங்கரையா தோழர் கே டி கே தஞ்சமணி அவர்கள் கூஞ்சில் நிறுத்தப்பட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி முன்னிரவு ஏழு மணிக்கு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள் மணி நேரம் கழித்து நாட்டிற்கும் விடுதலை கிடைத்தது திறந்துப்பட்ட சென்னை மாநிலத்தின் முன்னூத்தி எழுபத்தை தொகுதிகள் அதில் நூத்தி முப்பத்தாறு தொகுதிகளில் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டு அறுபத்தி ஐந்து தொகுதிகளிலே ஜெயித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் செங்கடி ஆட்சி கொண்டது கேரளத்தில் முதல்வரானார் ஜனநாயக படுகொலை நிகழ்ந்தது ஆட்சி கரைக்கப்பட்டது ஆனால் கம்யூனிஸ்டுகள் தீரத்தோடு போராடி வந்திருக்கிறார்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள் அவர்களை கொடூரமாக கொண்டது சேவம் சிறைச்சாலை அந்த சிறைச்சாலையிலே நான் பல மாதங்கள் இருந்திருக்கிறேன் அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிப்ரவரி எட்டாம் தேதி அன்று முன்னூத்தி ஐம்பது கம்யூனிஸ்டர்கள் கொடூரமாக அணைக்கப்பட்டார்கள் அவர்களின் பலரை அந்த கிணற்றிலே இருக்கக்கூடிய தண்ணீரை இறைப்பதற்கு மாடுகளை போல அவர்களை கொண்டு வந்து நுகத்தடியிலே பூட்டி சவுக்கார் அடித்தார்கள் காரணம் முதல் பிற்பகல் இது நடந்த போது அதற்கு பிறகு அந்த நுகத்தடை வந்து விடுவிக்கப்பட்டவுடன் முன்னூத்தி ஐம்பது தோழர்களும் நாங்கள் உண்ணமாட்டோம் நாங்கள் அரப்போர் நடத்துவோம் என்று சொல்ல போது கண்ணங்கறியாமல் துப்பாக்கி சூடு நடத்தியதில் பதினேழு பேர் குண்டறிவட்டு வாழ்ந்தார்கள் காவலோடு மோதியதில் ஐந்து பேர் பலியானார்கள் நூத்தி முப்பத்தி ஏழு பேர் படுகாயமுற்றார்கள் இது அறிந்த மாத்திரத்தை தந்தை பெரியார் அவர்கள் அவர் தன்னுடைய விடுதலை ஏற்றில் தரையங்கம் கேட்கிறார் அவர்கள் மடிந்ததை பற்றி கவலைப்பட வேண்டாம் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பதினாயிரம் லட்சம் என்று இனி தோழர்கள் உருவாகி வருவார்கள் என்று சொன்ன அடுத்த ஐந்தாம் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட ஆண்டுதலில் கேட்டது வாழ்வு கிடைத்தது சார்பில் நெஞ்சை பறைகைக்க செய்கின்ற இந்த கொடிய நிகழ்ச்சி வரலாற்று ஏடுகளில் ஒரு ஏற்றை ரத்தமே ஆற்றிவிட்டது கடல் வெடிக்கப் போகிறது எரிவலை என்று அவர் தலைமம் தீட்டினார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்

Moscow march parade. Marte, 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 Leninism, leninism. Marte, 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 was so sweet, was so Marte, nice, Marte, so hope became crazy he had it rehad it and vanquished the demon of capitalism the capitalists are the human parasite vultures who live upon the flesh of the laborers angered by hunger oppressed by tyranny the proletariat rose with irresistible force that came down the capitalism and the flag of the labor was planted. The photo of Saint Paul, he that will not work shall not eat was applied. The Saisar of Socialism Wanda ரீந்திரநாத் தாகூர் த கம்யூனிஸ்ட் ஆர் த ரஷன் ஆர் மூவிங் டுவர் லேண்ட் வேர் ஆர் ஆர் ஹாப்பி வேர் ஆர் ஆர் ஈக்வல் இதை எழுதியவர் அறிஞர் அண்ணா நான் இந்த மன்றத்தில் அபாயத்தை கருதி சொல்லுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதே நாளில் என் ஆறு அண்ணன் லட்சிய சிகரம் நல்ல கண்ணு அவர்கள் அவர் நூறாண்டு கடந்து வாழ்கிறார் இன்னும் இருபது ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன் இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சரும் தலைமை அமைச்சரும் தமிழ்நாட்டிற்கு வந்து ஆணவத்தோடும் அகந்தையோடும் மண்டை கொழுப்போடும் திமிரோடும் திராவிட இயக்கத்தை தகர்ப்போம் அவன் ஈட்டு முனையான திராவிட முன்னேற்ற கழகத்தை துணை தேறுவோம் என்று பேசிவிட்டு போயிருக்கிறார்கள் உள்துறை அமைச்சருக்கு சொல்வேன் ரத்தத்தால் கண்ணீரால் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு எஃகு கோட்டையை கோட்டையை அதை தரவே ஏற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை என்று பேசுவதற்கு உங்களுக்கு எவ்வளவு ஆரவம் இருக்க வேண்டும் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய சனாதன கூட்டத்தினுடைய பின்னணியோடு இந்துத்துவ சக்திகளுடைய முயற்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்படும் வெல்லும் திராவிட முன்னேற்ற கழகம் திறமையற்றிருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெல்லும் வெல்லும் என சொல்லி செங்கொடி வாழ்க்கை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்